வணக்கம், நான் Sudharson Mahesh. நடிகர் விஜய் ரொம்ப நாளாகவே வந்துட்டு அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அரசியலில் நுழைய போகிறாரு அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் எல்லார்கிட்டையுமே இருந்தது. எப்போ கட்சியை ஆரம்பிப்பார் அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் மட்டும்தான் இருந்தது. நம்ம கூட சொல்லியிருந்தோம், பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் வாரத்தில் அவருடைய கட்சியினுடைய பெயர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷனில் அவர் போட்டி போட மாட்டார் அப்படின்னும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எய்ம் பண்ணி தான் அவருடைய இலக்கு இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பிப்ரவரி இரண்டாம் தேதி அவர் தன்னுடைய கட்சியினுடைய பெயரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு. திராவிடம் அப்படின்ற பெயர் இல்லாமல் இருக்கும்ன்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயரில் கட்சியை பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஸோ பெரும் தலைவர்கள் திமுகவினுடைய உதயநிதி ஸ்டாலின், சீமான், அண்ணாமலை இந்த மாதிரியான தலைவர்கள்லாம் வந்துட்டு அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கட்சி தொடங்குறதுக்கு எல்லாருக்குமான உரிமை இருக்குது ஜனநாயக நாட்டில். அவருடைய கட்சியும் வளர்ச்சி அடைகிறதுக்கும் வெற்றி பெறதுக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி தலைவர்கள் டீசெண்டாக அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டாங்க. பத்திரிகையாளர்கள் அவர்கள் எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தருமே வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ செந்தில்வேல் அவர் ஒரு காலத்தில் பத்திரிகையாளராக இருந்தார். அதற்கப்புறமா வந்துட்டு யூடியூப் வந்துட்டு திமுக சார்பாக பேசக்கூடியவராக இருந்தார். இன்றைக்கி திமுகவினுடைய அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனாக மாறிட்டார். இன்றைக்கும் அவரை கூப்பிட்டு நம்ம கேட்டோம்னா நான் பத்திரிகையாளர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அவர் வந்துட்டு விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் அவர் போட்டி போட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் போட்டி போடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் யாருக்கு ஓட்டு போடுவார், அதை சொல்லுவாரா முதல்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு குதர்க்கமான போஸ்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் கிட்ட தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அது அடுத்தது நெல்சன் சேவியர், நம்ம வந்துட்டு தமிழ்நாடு அப்படின்ற பெயர் புறநானூரில் இருக்குது. தமிழ்நாடுன்ற பெயரை நம்ம வந்துட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் ராஜாஜி, ஆர் என் ரவி இவங்கெல்லாம் பயன்படுத்தின தமிழகம் அப்படின்ற பெயரை தன்னுடைய கட்சியினுடைய பெயரில் சேர்த்துருக்கிறாரு. இவர் யாருன்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. இதே நெல்சன் சேவியர் மாதிரியான ஆட்கள் தான் சாதா விஜய் கிடையாது, ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவாக நின்னாங்க. அடுத்தது இன்னும் ஒரு லீடிங்கான ஒரு யூடியூப் சேனல் ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு விஜயினுடைய அறிக்கையில் எவ்வளோ தமிழ் எழுத்து பிழைகள் இருக்குதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பிழைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு இன்டர்வியூவாக எடுத்திருக்கிறாங்க. விஜய் வந்துட்டு அவருடைய வீட்டிலேருந்து நேரடியாக வந்துட்டு கோட்டைக்கு போகணும்னு நினைக்கிறாரு, அப்படியெல்லாம் போகவே முடியாது அப்படின்ற ஒரு இன்டர்வியூ. அண்ட் இன்னொரு கலைஞர் டிவியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆங்கர் அவங்களுடைய ஒரு வீடியோ கூட நான் பார்த்தேன். விஜய்க்கு தெளிவாக பேசக்கூட தெரியாது, அவர் ரொம்ப ஷை டைப், அவரெல்லாம் அரசியல் வந்து என்ன பண்ண போகிறாரு, இந்த பதிவுகள் போடுறது அவங்களுடைய உரிமை. இந்த மாதிரியான பதிவுகள் போடுறவங்க எல்லாரும் யாருன்னு பார்த்தோம்னா முழு நேரமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்பொழுதுமே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்ஸ் தான். ஸோ அவங்க அவங்க அவங்களுடைய சைட்லேருந்து முதல் அட்டாக் வர ஆரம்பிச்சிருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. விஜயை நோக்கி கல் எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இதே மாதிரியான பலவிதமான அட்டாக் விஜயை நோக்கி, விஜயை ட்ரால் பண்ணி, விஜயை கேலி பொருளாக்கி நிறைய விஷயங்களை நாம் எதிர்பார்க்கலாம். நடுநிலையாளர்கள்னு சொல்லக்கூடியவங்க கூட வந்துட்டு விஜயை வந்துட்டு நடிகராக பார்த்துட்டு அவர் ஒரு பாலிடிக்ஸுக்கு அவர் ஒத்து வர மாட்டாருங்க அப்படின்ற மாதிரியான வாதங்களை முன்வைக்கிறாங்க. இதில் ஒரு தெளிவான விஷயம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சினிமாவை நாங்கள் சினிமாவை பார்க்குறோம், பாலிடிக்ஸை நாங்கள் பாலிடிக்ஸாக பார்க்குறோம். ஸோ இதை விஜய் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படின்றது தான் வந்துட்டு அவருடைய கைகளில் இருக்குது. ஸோ சினிமாவில் யாரோ எழுதி கொடுக்கக்கூடிய டயலாக்ஸ் அவர் பேசி அவர் கைத்தட்டல் வாங்கிட்டார். ஆனால் யதார்த்தமான பாலிடிக்ஸ் அப்படின்றது வேறு, கையில் டேட்டா அப்படின்றத ஒரிஜினலாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லணும். ஏன்னா வந்துட்டு நம்ம எங்கே பெசகுவோம் எங்கே விழுவோம்னு காத்திருக்கிறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் காத்திருக்குது. ஸோ எங்கேயாவது விழுந்துட்டோம்னா நம்ம அந்த இடத்துல காலி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பலவிதமான பாயிண்ட்ஸை எடுத்து வைத்து ஆளும் கட்சியை வந்துட்டு பல இடங்களில் வந்துட்டு கிடுக்குப்பிடி போடக்கூடிய அண்ணாமலை அவரையே வந்துட்டு பல இடங்களில் ட்ரால் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. ஏன் அவரையே அப்படின்னு சொல்கிறோன்னா, படித்த தலைவர்களில் அவரும் ஒரு பர்சன், பல விஷயங்களில் டேட்டாவோடு சொல்லக்கூடிய ஒரு பர்சன், பல இடங்களில் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அவர்களுக்கு அவர்களையே மடக்கக்கூடிய விதத்தில் பாயிண்ட்ஸை எடுத்து முன்வைக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்றதுனால அவரை நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஜய் சினிமாவை தாண்டி களத்தில் இறங்கும் பொழுது இன்னும் தன்னை தயார்படுத்திக்கிட்டு இறங்கணும். அவரை நோக்கி ஒரு பெரும் படை ஆப்போசிட் சைடில் நிற்குது அப்படின்றத பார்த்து இறங்கணும். ஸோ அவருடைய கட்சிக்கு நாமளும் ஒரு வாழ்த்துக்களை போட்டுடலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.